பொம்மியும் ராஜாவும் வெளியே போகிறத தடுக்கணும்னு நினைக்கிற மாமியார். வேலைக்கு போயிருந்த ராஜா பொம்மிக்கு ஃபோன் பண்ணி பேசுகிறாரு.
என்னம்மா பொம்மி, சாப்பிட்டியா? என்ன பண்ணிக்கிட்டு இருக்க?
சாப்பிட்டேங்க, இப்போ தான் வேலையெல்லாம் முடிச்சுட்டு உக்காந்துருக்கேன். இனி மதியத்துக்கு சமைக்க மட்டும் செய்யணும். நீங்கள் சாப்பிட்டீங்களா? என்னங்க திடீர்னு ஃபோன் பண்ணியிருக்கீங்க?
ஆமாம் பொம்மி, நீ கிளம்பி ரெடியா இரு. இன்னைக்கு நான் வேலையை முடிச்சுட்டு கொஞ்சம் சீக்கிரமாக வருவேன். இன்னைக்கு நம்ம வெளியே போயிட்டு வரலாம். அதை சொல்கிறது தான் உனக்கு அடித்தேன். எல்லா வேலையும் முடிச்சிரு. நான் வந்ததுக்கப்புறம் வேலை பார்த்துக்கிட்டு இருக்காத. நான் வரும்போது கிளம்பி இரு, போகலாம்.
இதை கேட்ட பொம்மிக்கு சந்தோஷம் தாங்கலை. இருந்தாலும் வெளிக்காட்டிக்க மாட்றா. சரிங்க, நான் கிளம்பியிருக்கேன், நீங்கள் வாங்க, அத்தைக்கும் மாமாவுக்கும் நைட்டுக்கு சேர்த்தே சமைச்சு வச்சிட்றேன். ராஜாட்ட பேசிட்டு ஃபோனை வச்சதுக்கப்புறம் பொம்மி நேராக அவங்க அத்தைகிட்ட போகிறா. தயங்கி தயங்கி போகிறா, அத்தை என்ன சொல்லுவாங்கன்னு தெரியலை அப்படின்னு. அவங்க அத்தைகிட்டையும் போய் சொல்கிறா.
அத்தை இப்போ தான் அவங்க ஃபோன் பண்ணாங்க. சாயங்காலம் வெளியே போகலாம், நீ ரெடியா இரு அப்படின்னு சொன்னாங்க அத்தை. அவங்களும் சீக்கிரமாக வந்துடுவாங்களாம். அதனால என்னை எல்லா வேலையும் சீக்கிரமாக முடிச்சுட்டு ரெடியாக இருக்க சொன்னாங்க அத்தை. நான் உங்களுக்கு இப்போ சமைச்சு வச்சுட்டு மதியத்துக்கும் நைட்டுக்கும் சேர்த்தே சமைச்சு வச்சிடுறேன் அத்தை. பாத்திரத்தையும் விளக்கி வச்சுட்டு துணியெல்லாம் துவைச்சி வச்சுருந்தேன், அதையும் காய போட்டுட்டு நான் கிளம்புறேன் அத்தை. உங்களுக்கு வேறு ஏதாச்சும் வேலை இருந்தாலும் சொல்லுங்க அத்தை, நான் செஞ்சு வச்சுட்டு போகிறேன். சாப்பாடு செஞ்சு ஹாட் பாக்ஸில் தான் அத்தை எடுத்து வச்சுருக்கேன். அதனால உங்களுக்கு நைட்டுக்கும் நல்லா சூடாக தான் இருக்கும். சாப்பாடை ஹாட் பாக்ஸில் வைக்கிறதெல்லாம் இருக்கட்டும் மருமகளே. ஆமாம், எந்த ஊருக்கு போகிறீங்க? அதை பற்றி நீ என்கிட்ட எதுவுமே சொல்லலை. எத்தனை நாள் ஆகும்? மூணு நாலு நாள் ஆகுமா? இல்லை அதுக்கு மேலே ஆகுமா? ஐயோ அத்தை, எனக்கு தெரிஞ்ச நான் உங்ககிட்ட சொல்ல மாட்டேனா? அவங்க எங்கே போகிறோம்லாம் சொல்லலை அத்தை. நீ கிளம்பி ரெடியாயிரு, நான் வந்தோடனே கிளம்பணும்னு தான் அத்தை சொன்னாங்க. எங்கே போகிறோம், எப்போ போகிறோம், எப்போ வருவோம் எதுவுமே சொல்லலை அத்தை.
பொம்மியும் அத்தைகிட்ட சொல்லிட்டு வேலையை பார்க்கலான்னு போகிறா.
ஓ, என்கிட்டே சொல்ல மாட்டேறியா நீ எங்கே போகிறோம்னு? அது எப்படி நீ எங்கே போகிறோம்னே தெரியாமல் எல்லா வேலையும் முடிச்சுட்டு இவ்வளோ ஜாலியாக கிளம்புவ? இதை எப்படி தடுக்கணும்னு எனக்கு தெரியும். நீ எப்படி சந்தோஷமாக இன்னைக்கு அவன் கூட வெளியே போகிறேன்னு நானும் பார்க்குறேன். இதை எப்படி தடுத்து காட்டுறேன்னு மட்டும் நீ பாரு. எங்கே போகிறோன்னு என்கிட்டே சொல்லக்கூடாது நீ நினச்சிட்டு இருக்கியா?
பொம்மி மாமியார் பொம்மிக்கு இது தெரியும்னு நினச்சி அவளை தப்பாக புரிஞ்சுக்கிறாங்க.
ஒரு வழியாக பாத்திரத்தெல்லாம் விளக்கி முடிச்சாச்சு. நீ சமையல் வேலையை முடிச்சுட்டு கிளம்ப வேண்டியதான். ஒரு வழியாக சமைச்சு முடிச்சாச்சு. நம்ம வெளியே போய் சாப்பிட்டுப்போம் நமக்கு பிடிச்சதை. அதனால அத்தைக்கும் மாமாவுக்கும் பிடிச்சதா சமைச்சு வச்சுருக்கோம். அவங்களுக்கும் இதெல்லாம் பிடிக்கும்னு நினைக்கிறேன். நீ என்ன துணியை காய போட்டுட்டு நம்மளும் போய் குளிச்சுட்டு கிளம்புறது மட்டும்தான் பாக்கி. எல்லா வேலையும் முடிச்சிட்டோம். நீ வேறு ஏதாச்சும் வேலை இருக்கான்னு ஒரு தடவை செக் பண்ணிக்கிடுவோம். இல்லாட்டினா அத்தை பாவம், அவங்க தான் எல்லா வேலையும் பார்க்குற மாதிரி இருக்கும். நம்ம போய் ஒரு தடவை எல்லாத்தையும் பார்த்துட்டு கிளம்புவோம் போய்.
பொம்மியும் எல்லா வேலையும் முடிச்சிட்டா. பொம்மி ஜாலியாக கிளம்புறத பார்த்த மாமியார்,
ஓஹோ, எல்லா வேலையும் முடிச்சாச்சு. இனி மேடம் எல்லாத்தையும் செக் பண்ணிவிட்டு கிளம்ப போகிறீங்க. அதுவும் ஜாலியாக. நீங்கள் எப்படி தான் ஜாலியாக போகிறீங்கன்னு நான் பார்க்குறேன். இதை எப்படி தடுத்து உன்னை அழுக வைக்கிறேன்னு மட்டும் நீ பாரு. காலையில் குளிச்சுட்டு தான் இந்த ட்ரெஸ்ஸை போட்டோம். அதனால் ட்ரெஸ்ஸு மாற்ற வேணாம், இதுவே நல்லா தான் இருக்குன்னு நினைக்கிறேன். அதுவும் இன்றைக்கி நமக்கு பிடிச்ச சாரீ தான் கட்டியிருக்கோம். மேக்கப் மட்டும் பண்ணிவிட்டு கிளம்புவோம்.
வேலை முடிஞ்சு ராஜா வீட்டுக்கு வரான். அவனை பார்த்தோன்னே அவங்க அம்மா படுத்துக்கிறாங்க.
பொம்மி, பொம்மி, என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? எவ்வளோ நேரமாக கூப்பிட்றேன்.
ஐயோ நெஞ்சு வலிக்குதே, என்னன்னே தெரில. செக்கப்புக்கு போகிற நாள் வேற வந்துருச்சு. நான் இன்னும் போகலை. வாப்பா ராஜா, போயிட்டு வரலாம்.
ஐயோ அத்தை, உங்களுக்கு என்ன பண்ணுது? ஏன் அத்தை இவ்வளோ நேரம் நீங்கள் என்கிட்ட சொல்லலை? நான் இங்கே தானே இருந்தேன். என்கிட்ட சொல்லியிருந்தா இந்நேரம் நம்ம ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு வந்திருக்கலாம்ல அத்தை. எப்பவும் மாதம் மாதம் நம்ம ரெண்டு பேர் தானே ஆஸ்பத்திரிக்கு போவோம். நீங்கள் ஏன் அத்தை சொல்லலை?
சரிம்மா, நான் போய் குளிச்சுட்டு வரேன். நீங்கள் கிளம்பிருங்க, போயிட்டு வரலாம்.
இது ஒரு நாடகம்னு தெரியாமல் ராஜாவும் போகலான்னு சொல்லிட்டு குளிக்கிறதுக்காண்டி போகிறான். அவங்க அத்தையும் பொம்மியை பார்த்துட்டு மனசுக்குள்ளே நினைக்கிறாங்க, நான் சொன்னபடி இன்னைக்கு நீ எப்படி வெளியே போகிறேன்னு நான் பார்க்குறேன், அதை நான் தடுத்தும் காட்டுறேன் பாரு அப்படின்னு நினச்சி அவளை பார்த்து சிரிக்கிறாங்க. ராஜாவும் பொம்மிக்கிட்ட, நீ ஏன் நம்ம வெளியே போகிறத பற்றி அம்மா கிட்ட சொல்லலை? அப்படி சொல்லியிருந்தேன்னா அம்மா உன்னை கூட்டிகிட்டு மத்தியானமே ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்திருப்பாங்கல்ல, நீ ஏன் சொல்லாமல் விட்ட அம்மா கிட்ட? அதனால தான் இப்போ நான் வந்தோன்னே போகலான்னு சொல்கிறாங்க. இப்போ நம்ம எப்படி வெளியே போகிறது அப்படின்னு பொம்மியை திட்டுறான்.
ஐயோ நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் இல்லைங்க. நீங்கள் சொன்ன உடனே நான் போய் அத்தைகிட்ட சொல்லிட்டு தாங்க என் வேலையை பார்க்கவே ஆரம்பித்தேன். அத்தை இவர் சொல்லியிருக்கார் அத்தை நாங்கள் வெளியே போகிறோம்னு, அதனால நான் எல்லா வேலையும் முடிச்சிடுறேன் அத்தை, நைட்டுக்கு சேர்த்தே உங்களுக்கு சமைச்சு வச்சிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு தாங்க நான் வேலையை பார்க்கவே ஆரம்பித்தேன். அது எப்படிங்க நான் அத்தைகிட்ட சொல்லாமல் கிளம்புவேன்?
ராஜாவும் பொம்மி பேசுகிறதே கவனிக்காமல் எதையோ யோசிச்சுக்கிட்டே அவங்க அம்மாவை பார்க்கறதுக்காண்டி கீழே போகிறான்.
ஏய் குமாரே, என் மயனும் நானும் இப்போ ஆஸ்பத்திரிக்கு வருவோம். நெஞ்சு வலின்னு அவன்கிட்ட சொல்லி வச்சுருக்கேன். நீயும் அது உண்மைன்ற மாதிரி பேசி எனக்கு ரெண்டு நாள் அங்கேயே தங்குற மாதிரி பார்த்துரு. அவன்கிட்ட சொல்லிடு, நெஞ்சு வலி கொஞ்சம் பெருசாக இருக்குது பிரச்சனை அப்படின்னு சொல்லிடு. என்னமோ அவனும் அவன் பொண்டாட்டி வெளியே போகிறாங்களாம், அதை தடுக்கிறதுக்காண்டி தான் இப்படி பண்ணுறேன்.
ஐயோ, என்னக்கா சொல்கிறீங்க? இப்படிலாம் நான் எப்படி சொல்ல முடியும்? ஒரு டாக்டராக இருந்துக்கிட்டு அவங்க சின்னஞ்சிறுசுக தானே, வெளியில் போனால் விட வேண்டியதானக்கா? ஏன் இப்படிலாம் பிளான் பண்ணுறீங்க? அவங்க மனசு எவ்வளோ கஷ்டப்படும் இது தெரிஞ்சா, அவங்க எவ்வளோ பதட்டப்படுவாங்க உங்களுக்கு உண்மையாகவே முடியலை அப்படின்னு. முடிஞ்ச அளவுக்கு இப்படிலாம் பொய் சொல்லாதீங்கக்கா, சரியா? அது சின்னஞ்சிறுசுக போயிட்டு வரட்டும்னு சந்தோஷமாக அனுப்பி வைங்க, அதுதான் நமக்குமே நல்லது.
அதெல்லாம் கரெக்டு தான் குமாரி. இருந்தாலும் பெரியவங்க நம்ம வீட்டில் எதுக்கு இருக்கோம்? எங்கே போகிறோன்னாலும் சொல்லிட்டு போகிறோம்ல. அது சொல்லக்கூடாதுன்னு என் மருமக நினைக்கிறா. அவள் சரியான ஆளாக இருக்கா. வெளியில் போகிறத சொல்லக்கூடாதுன்னு என்கிட்ட மறைச்சிட்டா. அதனால தான் இந்த பிளான் போட்டிருக்கேன். எப்படினாச்சும் அதுகளை தடுக்கணும். அதனால நீ நான் சொல்கிறத மட்டும் பண்ணு.
இல்லைக்கா, என்னை மன்னிச்சிருங்க, என்னால் அப்படி பண்ண முடியாது. ஒரு டாக்டராக இருந்துக்கிட்டு நான் என்னோட தொழிலை தப்பாக பயன்படுத்த விரும்பலை. அதனால நீங்கள் வேறு ஏதாச்சும் பண்ணிக்கோங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் உங்கள் மருமக நல்ல பொண்ணுன்னு தான் நான் நினைக்கிறேன். உங்கள் பையனுமே நல்ல பையன். நான் பேசின வரைக்கும் பார்த்தா அவங்க ரெண்டு பேருமே நல்லவங்க தான்க்கா. கொஞ்சம் புரிஞ்சு நடந்துக்கோங்க.
ஆமாம், வந்துட்டான் எனக்கு அறிவுரை சொல்கிறதுக்கு. நீ இல்லாட்டினா அத்தனை ஹாஸ்பிட்டல் இருக்குது, நான் ஏதாச்சும் ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு போய்க்கிறேன். நீ ஃபோனை வை. என் மயனை பற்றி என் மருமகளை பற்றி எனக்கு நீ சொல்லி தெரிஞ்சுக்கணுன்னு அவசியம் இல்லை. எனக்கே தெரியும் அவங்கள பற்றி. சரியா? நீ போய் உன் வேலையை பாரு. இனிமேல் நான் உனக்கு ஃபோன் அடிக்க மாட்டேன். வை.
இப்படி பேசிட்டு பொம்மி மாமியார் அங்கேருந்து போகிறாங்க. இது எல்லாத்தையும் ராஜா கேட்டுட்டு ஒரு பிளான் போடுறான்.
அம்மா அம்மா நீங்கள் சொன்னது கரெக்டு தாம்மா. வாங்க நம்ம இப்பயே ஆஸ்பத்திரி போவோம். ஆனால் அதுக்கு முன்னாடி அடகு கடைக்கு போயிட்டு போவோம். ஏன்னா உங்கள் நகையெல்லாம் வச்சு உங்கள் உடம்புல இருக்க எல்லாத்துமே டெஸ்ட் எடுத்து பார்த்துருவோம்மா. இப்போ தான் நான் ஃபோனில் பார்த்தேன், என்னமோ நெஞ்சு வலிலாம் வந்தால் நிறைய டெஸ்டெல்லாம் எடுத்து பார்த்தா தான் தெரியுமாம்மா. அதனால நம்மக்கிட்ட இப்போதைக்கு அந்த அளவுக்கு காசு இருக்காது, எப்படி லட்சக்கணக்காக செலவாகும். அதனால உங்கள் நகையெல்லாம் எடுத்துகிட்டு வாங்கம்மா. அடகு வச்சுட்டு அப்படியே நம்ம போய் ஆஸ்பத்திரியில் உங்களுக்கு செக்கப்லாம் எடுத்து பார்ப்போம்.
இதை கேட்டோன்னே பொம்மி மாமியாருக்கு திக்குன்னு ஆயிடுச்சு.
என்னப்பா சொல்கிற? நகையெல்லாம் எடுத்துகிட்டு வரணுமா? என்கிட்ட இருக்கதே கொஞ்சம் நகை தான்ப்பா, அதையும் கொண்டு போய் அடகு வச்சா என்ன பண்ணுறது? ஐயோ, என்னால் நகையெல்லாம் அடகு வைக்க முடியாது ராஜா. வேறு ஏதாச்சும் யோசி, நம்ம போயிட்டு வந்துடலாம். அதுவும் இல்லாமல் இந்த சின்ன விஷயத்துக்கெல்லாம் நகையை அடகு வச்சா நான் எந்த நகையை போட்டுக்கிறது?
நகையெல்லாம் முக்கியம் இல்லைம்மா, எனக்கு நீங்கள் தான் முக்கியம். அதனால நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னு எனக்கு தெரியாது. உங்ககிட்ட எவ்வளோ நகை இருக்கோ அது எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வாங்க. நேராக அடகு கடைக்கு போய் சேட்டுட்டு வச்சுட்டு நம்ம ஆஸ்பத்திரிக்கு போகலாமா. உங்கள் உடம்ப தாம்மா நம்ம முத பார்க்கணும்.
ஐயோ ராஜா, இப்போ எனக்கு நெஞ்சு வலிக்கலன்னு நினைக்கிறேன், சரியாயிடுச்சு போல. நான் போன மாதம் செக்கப் போயிட்டு வந்துட்டு மாத்திரை வச்சுருக்கேன், அந்த மாத்திரையை போட்டுக்கிறேன்ப்பா. நீ பொம்மி எங்கேயோ வெளியே போகணுன்றீங்களே, பாத்திரம் பத்திரமா போயிட்டு வாங்க, நான் பார்த்துக்கிறேன். எனக்கு சரியாயிடுச்சுப்பா. வீட்டையும் பார்த்துட்டு நான் வீட்டில் இருக்கேன்ப்பா, பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க.
ராஜாவும் அவங்க அம்மா போட்ட திட்டத்தெல்லாம் முறியடிச்சிட்டு பொம்மிட்ட போய் கிளம்பலான்னு சொல்கிறதுக்காண்டி போகிறான். பொம்மியோட அத்தையும் ச்சே நம்ம போட்ட திட்டம்லாம் அப்படி வீணாக போச்சே அப்படின்னு சோகமாக நிற்கிறாங்க. பொம்மியும் வெளியே போக முடியலன்னு சோகமாக இருக்கா. இருந்தாலும் அத்தைக்கு முடியலை, அத்தை உடம்பு தான் முக்கியம்னு மனசை தேத்திட்டு உட்காந்துருக்கா. வாங்கங்க, எங்கே போனீங்க எவ்வளோ நேரமா? குளிச்சிட்டிங்களா? இருங்க நான் உங்களுக்கு போய் சட்டையை எடுத்துகிட்டு வரேன். சட்டையை மாற்றிட்டு வேகமாக அத்தையை கூட்டிகிட்டு ஆஸ்பத்திரிக்கு போங்க. ரொம்ப நேரம் லேட்டாக்க வேணாம், பாவம் அவங்க எவ்வளோ நேரமாக வலியில் இருக்காங்கன்னு தெரில. ராஜா அவங்க அம்மா போட்ட திட்டத்தெல்லாம் பொம்மிட்ட சொன்னால் தப்பாக நினச்சிப்பான்னு பொம்மிட்ட சொல்ல மாட்றான்.
அம்மாவுக்கு லேசான நெஞ்சு வலி தான் பொம்மி, வழக்கம் போல் போடுற மாத்திரையே போட்டாங்க. நீங்கள் அடுத்த மாதம் ரெண்டு பேரும் செக்கப்புக்கு போயிட்டு வந்துருங்க. இப்போ வா நம்ம கிளம்பலாம்.
என்னங்க சொல்கிறீங்க? அத்தை பேசுனதை பார்த்தா வலி ரொம்ப அதிகமாக இருக்க மாதிரி இருந்துச்சே. எதுக்கும் வாங்குங்க, ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு வந்துடுவோம். நீங்கள் கூட்டிகிட்டு போயிட்டு வாங்க. என்னதான் இருந்தாலும் ஒரு செக்கப் பண்ணுறது நல்லது தானே. அப்புறம் அவங்களுக்கு திடீர்னு நம்ம வெளியே போனதுக்கப்புறம் நெஞ்சு வலிச்சிச்சுன்னா என்ன பண்ணுவாங்க? பாவம் தனியாக வேற இருக்காங்க.
ஆமாம் பொம்மி, ஒரு வேளை கேஸ் ட்ரபுளாக கூட இருக்கலாம். அவங்களுக்கு என்னமோ வலி சரியாயிடுச்சுன்றாங்க. அதுவும் இல்லாமல் எப்பவும் போடுற மாத்திரையே போட்டேன்னு சொன்னாங்க. நீ வா நம்ம கிளம்புவோம்.
இதுக்கு மேலே நான் கிளம்புறதுக்கு ஒன்றும் இல்லைங்க, நான் அப்போதே கிளம்பிட்டேன். நான் கிளம்பி தான் இருக்கேன், நீங்கள் கிளம்புங்க, நம்ம கிளம்பலாம்.
இப்படியே வரப்போகிற போ, ஒரு பேக் எடுத்து நமக்கு ஒரு நாலஞ்சு ட்ரெஸ் எடுத்து வச்சுக்கோ. நம்ம போய் தங்க போகிறோம் இப்போ நம்ம போகிற இடத்துக்கு. அதனால நீ வேணுன்றதெல்லாம் எடுத்து வச்சுக்கோ மறக்காம.
என்னங்க சொல்கிறீங்க? தங்க போகிறோமா? தங்க போகிற மாதிரி இப்போ நம்ம எங்கே போக போகிறோம்? அதை நீங்கள் சொல்லவே இல்லையே. எங்கெங்க நம்ம போகிறோம்?
அதெல்லாம் அப்புறம் பேசிக்கலாம். இப்போயே நேரம் ஆயிடுச்சு, இருட்டுறதுக்குள்ளே நம்ம போகணும். வா போகலாம்.
ஒரு வழியாக பொம்மியோட மாமியார் போட்ட எல்லா சூழ்ச்சியும் தாண்டி பொம்மியும் ராஜாவும் சந்தோஷமாக கிளம்பிட்டாங்க வெளியே.
பொம்மி போகும்போது யோசிச்சுக்கிட்டே போகிறா, இப்போ நம்ம எங்கே போகிறோம் அப்படின்னு. போகிற வழியில் ஒரு காஃபி ஷாப்பில் நிப்பாட்டி காஃபியெல்லாம் குடிச்சிட்டு பேசிகிட்டு இருக்காங்க.
ஏங்க, நானும் உங்கள்கிட்ட வீட்டிலேருந்து கிளம்புனதுலேருந்து இங்கே வர்ற வரைக்கும் கேட்குறேன் எங்கே போகிறோம்னு. ஆனால் நீங்கள் எதுவுமே சொல்ல மாட்டீங்க. ட்ரெஸ் எல்லாம் எடுத்து வைக்க சொன்னீங்க. எத்தனை நாள் தங்க போகிறோன்னு கூட நீங்கள் என்கிட்ட சொல்லலை. எங்கெங்க போகிறோம் தயவுசெய்து சொல்லுங்கங்க. நீங்கள் சொல்லாததுனால எனக்கு ஒரே குழப்பமாக இருக்குது.
அதெல்லாம் சர்ப்ரைஸ் பொம்மி, நீ போகிறப்ப நீயே தெரிஞ்சுக்குவ நம்ம எங்கே போயிருக்கோம்னு.
ரெண்டு பேரும் ஒரு வழியாக வந்து சேர்ந்துட்டாங்க. வந்ததுக்கப்புறம் தான் தெரியுது பொம்மிக்கு தன்னோட அக்கா வீட்டுக்கு வந்திருக்கோம்னு. பொம்மியை பார்த்தோன்னே அவங்க அக்காவுக்கு சந்தோஷம் தாங்கலை. அவங்களும் ரொம்ப சந்தோஷப்பட்டு பொம்மிகிட்ட பேசுகிறாங்க.
ஏய் பொம்மி, வாங்க வாங்க. நீங்கள் வருவீங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இப்படி நீங்கள் சர்ப்ரைஸ் கொடுப்பீங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. வாங்க உள்ளே போகலாம்.
பொம்மியோட அக்கா பொம்மிக்கும் ராஜாவுக்கும் தடபுடலாக விருந்து ரெடி பண்ணியிருக்காங்க.
பொம்மி, உனக்கு வேறு ஏதாச்சும் வேணா சொல்லு, அதையும் ரெடி பண்ணிக்கிறேன். ஐயோ அக்கா, நாங்கள் திடீர்னு சொல்லாமல் வந்ததுக்கே நீங்கள் எவ்வளோ ரெடி பண்ணியிருக்கீங்க. அதுவே எனக்கு சந்தோஷம். இதுவே எங்களால் சாப்பிட முடியுமா என்னன்னு தெரில. அதனால் இதுவே எங்களுக்கு போதும். நீங்கள் வாங்க, நம்ம போய் உட்காரலாம்.
பொம்மியோட அக்காவும் பொம்மிக்கும் ராஜாவுக்கும் தளவாழ இலை போட்டு விருந்து வச்சு சாப்பாடு கொடுக்குறாங்க. பொம்மியும் ராஜாவும் சந்தோஷமாக சிரித்து பேசிக்கிட்டே சாப்பிட்றாங்க.